ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாஹிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானா தேசிகன் திருவடிகளே சரணம். திருப்பாணாழ்வார் அருளிச் செய்த அமலன் ஆதிபிரான் தனியன்கள். ஆபாதசூடம் அனுபூய ஹரிம்சயானம் மத்யே கவேரதுஹிதூர் முதிதாந்தராத்மா அதிருஷ்டதாம் நயனயோர் விஷயாந்தராணாம் யோனிச்சிகாய மனவை முனிவாகனந்தம் காட்டவே கண்டபாத கமலம் நல்லாடை உந்தி தேட்டரும் உதர பந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாழ் பரவினோமே. அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலப்பாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே. அமலன் ஆதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலப்பாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே. உவந்த உள்ளத்தனாய் உலகம் அளந்து அண்டமுற நிவந்த நீழ்முடியன் அன்று நேர்ந்த நிசாசரரை கவர்ந்த வெங்கனை காகுத்தன் கடியார் பொழில் அரங்கத்தம்மான் அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என் சிந்தனையே. மந்திபாய் வட வேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவின் அணையான் அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்ததோர் எழில் உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்தின் உயிரே. மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவின் அணையான் அந்தி போல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனை படைத்ததோர் எழில் உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்தின் உயிரே.
சதுரமாமதில் சூழ் இலங்கை கிறைவன் தலை பத்து உதிர ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன் போதவண்ணன் மதுரமா வண்டு பாட மாமயிலாட அரங்கத்தம்மான் திருவயிற்று உதர பந்தம் என் உள்ளத்துள் நின்று உலாகின்றதே. பாரமாய பழவினை பற்றறுத்து என்னை தன் பாரமாக்கி வைத்தான் வைத்ததன்றி என்னுள் புகுந்தான் கோர மாதவம் செய்தனன்கொல் அறியேன் அரங்கத்தம்மான் திருவார மார்பதன்றோ அடியேனை ஆட்கொண்டதே. துண்ட வெண்பிறையன் துயர் தீர்த்தவன் அஞ்சிறைய வண்டுவாழ் பொழில் சூழ் அரங்கநகர் மேய அப்பன் அண்டரண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால் வரை முற்றம் உண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்யக் கொண்டதே. கையினார் சுரிசங்கணலாழிய நீழ்வரை போல் மெய்யனார் துளப விரையார் கமழ் நீழ்முடியம் ஐயனார் அணி அரங்கனார் அரவின் அனை மிசை மேய மாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட அமரர்க்கரிய ஆதிப்பிரான் அரங்கத்தமலன் முகத்து கரியவாகிப் புடை பரந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்தரவின் அணையான். கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறைகொண்டதன் நெஞ்சினையே. ஆலமாமரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டான் அரங்கத்தரவின் அணையான். கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோ எழில் நீலமேனி ஐயோ நிறைகொண்டதன் நெஞ்சினையே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே. அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாதே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதனை கண்டகண்கள் மற்றொன்றினை காணாவே. பிரபந்த சாரம் 12வது பாசுரம். உலகறிய மலிபுகழ் கார்த்திகை மாதத்தில் ரோகிணி நாள் உறந்தை வளம்பதியில் தோன்றி தளம் அளந்த தென்னரங்கற்பால் உலோக சாரங்க மாமுனி தோள்தனிலே வந்து பலமறையின் பொருளார் பான் பெருமாளே நீ பாதாதி கேசமதாய் பாடித் தந்த சொல் அமலனாதிபிரான் 10 பாட்டும் சோராமல் எனக்கருள் செய் துலங்க நீயே. திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானா தேசிகன் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. வாதி விவசிரோபங்க பஞ்சானன பராக்கிரமஹ ஸ்ரீமான் வேங்கடநாதார்யஹ சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய.